எந்தெந்த ஊரில் போயிருக்கீங்க?
பரம்பன் திருவண்ணாமலை,
ஆ
பழனி, பழமுதிர்ச்சோலை, முருகனோட அறுபடை வீடையும் பார்த்தாச்சு.
ஆ இல்லைங்க ஐயா, இப்போ எங்கே போனால் உங்களுக்கு ஓரளவு மன திருப்தி?
மனதிருப்தி மதுரை அழகர் கோயில், அங்கே இருக்க பழமுதிர்ச்சோலை போனால்
ஆ பண திருப்தின்னா எது?
பண திருப்தி. தெருவில் பிச்சை எடுத்தால் பண திருப்தி.
ஆ எப்படியும் மக்கள் போட்டுருவாங்களா?
மக்கள் தருவாங்க.
ஆ
கடவுள் நம்பிக்கை இருக்கிறது வரைக்கும் எல்லாருமே கொடுப்பாங்க.
சாப்பாடு 3 வேளை கிடைக்குமா?
இறைவன் வந்து எல்லாருக்கும் படி அளக்குறாரு.
ஆ இப்போ உங்களை மாதிரி சாமியார்கள் ரோட்டில் பிளாட்ஃபாரத்தில் தங்குறது கஷ்டமான வேலையா?
அதனால வந்து எந்த குறையும் யாருக்கும். கஷ்டமான வேலைன்னா சொல்ல முடியாது. அவர் அவரோட சொந்த விருப்பம்.
இல்லை இப்போ நீங்கள் ஃப்ரீயாக போய் படுத்துங்கிறீங்க, இப்போ யாராவது தொந்தரவு பண்ணுறாங்களா?
தொந்தரவுங்கிறது சாமியார்ட்ட இருக்கிற பணத்தை பைய பிடுங்கிறதுக்கு தான் தொந்தரவு.
நல்ல சாமியார்களும் உண்டு.
இதில் சாமியார் குடும்பத்தோடு இருக்க சாமியார்களும் உண்டு.
குடும்பத்தோடு தங்குறவங்க இருக்காங்களா? புள்ள குட்டிகள்.
இல்லை சம்பாரிச்சிட்டு போய் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கொடுக்குற சாமியார்.
ஆ ஆ சாமியார் வேஷம் போட்டு
பிள்ளைகளுக்கு டூ வீலர் எல்லாமே வாங்கி கொடுத்து டிவி இவங்களே பிச்சை எடுத்து கட்டுறாங்க.
ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறவங்களாம் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. பேரம்பத்தி எல்லாம் பார்த்துக்கிறவங்களாம் இருக்கிறாங்க.
இந்த வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக ஈஸியாக?
இதை வாழ்ந்துட்டா இதில் தான் ஈஸி.
ஆ ஆ
வீட்டுக்கு போனால் இதில் திரும்ப வாழ முடியாது. இறைவனை சிவனை நம்பி வந்தாச்சுன்னா மறுபடியும் போனாலும் அவர் இதுக்கு தான் அழைப்பார்.
வீட்டை விட்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்களா?
எல்லாருமே வீட்டை விட்டு அவங்க செஞ்ச தப்போ அவங்க செஞ்ச தப்போ வீட்டை விட்டு வந்துடுவாங்க.
யாரோ ஒருத்தர் மேலே தப்பு, மனம் வெறுத்து போய் வந்துடுவாங்க.
வந்துடுவாங்க.
இப்போ நீங்கள் இதில் சம்பாதிச்சது பணமா இல்லை மன நிறைவா பண நிறைவா?
குற்றப்புல பண நிறைவு வந்து செலவுக்கு, மன நிறைவு வந்து நம்மளோட அமைதிக்காக.
ம் இப்போ நீங்கள் செல்போன் கின்போன்லாம் வச்சுருக்கீங்களா?
எதுவும் கிடையாது.
ஆ
ஐடி ப்ரூஃப் ஆதார் எதுவும் கிடையாது.
அதெல்லாம் கேட்குறாங்களா இப்போ?
கேட்க மாட்டாங்க.
ஆ இப்போ திருவண்ணாமலையில் போனால்
திருவண்ணாமலையில் போனால் நம்ம வாடிக்கையாக போய் இருக்கிறதுனால யாரும் கேட்கறது இல்லை.
எங்கேனாலும் படுத்துக்கலாமா திருவண்ணாமலையில்? ஆ ஆ ஆ ஆ சன்னியாசி வாழ்க்கை.
கிரிவல பாதை பூராமே படுத்துக்கலாம். இப்போ ஊட போய் படுக்க முடியாமல் பண்ணிட்டாங்க இந்த சாமியார்கள்லாம் சேர்ந்து.
ஆ ஆ ஆ ஒரு சிலர் பண்ணுற தப்பு எல்லாரையும் பாதிக்குது. ஆ சிறப்புங்க ஐயா. இன்னைக்கு எத்தனை நாள் இருப்பீங்க ராமேஸ்வரம்?
இன்னைக்கு வந்திருக்கிறேன். எத்தனை நாள் இருக்க சொல்கிறாரோ அத்தனை நாள் இருக்கிறேன். தோது இல்லை அப்படின்னா கிளம்ப வேண்டியது. அடுத்த மார்க்.
மகிழ்ச்சி.